Very good afternoon to all. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஸ்டார்ட் பண்ணலாமா? Welcome to exams daily. நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்னா, எக்ஸாம்ஸ் டெய்லியில் முக்கியமான கொஸ்டின் பார்த்துட்டு இருக்கோம். ஆல்ரெடி என்ன பார்த்தோம், ஹிஸ்ட்ரி கம்ப்ளீட் பண்ணிட்டு இப்போ என்ன ஸ்டார்ட் பண்ணிருக்கோம்னா பாலிட்டில இருந்து பார்த்துட்டு இருக்கோம். அப்படிதானே? ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா? சரி, ஓகே, டைம் வேஸ்ட் பண்ணாம டேரெக்டா கொஸ்டின் ஸ்டார்ட் போயிடலாம். First question, when did the Constitution Assembly adopted the national flag? அரசியல் நிர்ணய சபை தேசிய கொடியை எப்போது ஏற்றுக்கொண்டது? Option A 22nd July 1947, option B 23 July 1947, option C 25 July 1947, option D 15 August 1947. எப்ப? Good evening, good evening. Answer? நம்ம கான்ஸ்டியூஷன் அசம்பிளி என்ன பார்த்தீங்கன்னா ஒன்னு வந்துட்டு ஒன்னு வந்து அடாப்ட் பண்ணி வந்திருப்பாங்க. அந்த வருஷத்துல பார்க்கும்போது தேசிய கொடி நேஷனல் ஃபிளாக் வந்துட்டு மூவர்ண கொடி எப்போ வந்து அக்செப்ட் பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தோம்னா 22nd July 1947. 22nd July 1947 என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அக்செப்ட் பண்ணியிருப்பாங்க. அப்போ கோவித் என்ன ஆன்சர் பார்த்தோம்னா ஆப்ஷன் ஏ தான் இதுக்கு சரியான விடை. ஓகேவா? சரி, next. Very good, super. Who was the chairman of the National Flag Committee? தேசிய கொடியின் குழுவின் தலைவர் யாரு? ஆக்சுவலி மேஜர் கமிட்டி 8ம் மைனர் கமிட்டி 13ம் வந்துட்டு கான்ஸ்டியூஷன் அசம்பிளி வந்து இருந்திருக்கும். ஒன்னொன்னுக்கு வந்துட்டு ஒரு கமிட்டி, சாரி, ஒருத்தர் தலைமையில கமிட்டி போட்டு அது தொடர்பான பவர்ஸ் ஃபங்க்ஷன்ஸை பத்தி அவங்க ஆராய்ச்சி பண்ணி ரிப்போர்ட் கொடுத்து அது மூலமா என்ன பண்ணியிருப்பாங்கன்னா லாஸ்ட்லாம் மேக் பண்ணியிருப்பாங்க. அதுபடி பார்க்கும்போது தேசிய குழு உருவாக்கத்துக்கான குழு தலைவர் வந்து யார் இருந்திருப்பாங்கன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ என்னன்னு பார்த்தோம்னா C Rajagopalachari, option B doctor Rajendra Prasad, option D J P Kripalani, option D doctor B R Ambedkar. Answer என்ன? தேசிய கொடிக்கான தலைவர் வந்து யார் இருப்பாங்கன்னு பார்த்தோம்னா டாக்டர் ராஜேந்திர பிரசாத். டாக்டர் ராஜேந்திர பிரசாத் தான் தேசிய கொடிக்கான தலைவர் வந்து இருந்திருப்பாங்க. ஓகேவா? இப்ப ஆன்சர் நம்ம தான் பி. இது போக இவர் எந்தெந்த கமிட்டி தலைவராக இருந்திருப்பாரு? டாக்டர் ராஜேந்திர பிரசாத். இது போக எதுல வந்துட்டு கமிட்டியோட தலைவர், எந்தெந்த கமிட்டி தலைவராக இருந்திருப்பாரு யாருக்கா தெரியுமா? Any one please answer.
Rule of procedure and steering committee on finance and states. Finance and டாக்ஸஸ்க்கு என்ன பண்ணி ஃபைனான்ஸ் அண்ட் ஸ்டேட்ஸ் என்ன பண்ணா அந்த கமிட்டிக்கு இவர் தலைவராக இருந்திருப்பாரு. ஓகேவா? இந்த மாதிரி மூணுதுக்கு இவர் தலைவராக இருந்திருப்பாரு. ஸ்கிரீன் விசிபிளா இருக்கா? ஸ்கிரீன் இருக்க லெட்டர்ஸ் தெரியுதா? ஸ்கிரீன்ல இருக்க லெட்டர்ஸ் தெரியுதா? ஆன்சர். சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின் போலாம். Constitution Day of India is celebrated on dash. இந்திய அரசியலமைப்பு தினம் டேஷ் என்று கொண்டாடப்படுகிறது. Option A October 26, option B November 26, option C January 26, option D August 15. என்னைக்குன்னு தெரியுமா? என்னைக்கு செலிப்ரேட் பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நவம்பர் 26 அன்னைக்கு செலிப்ரேட் பண்றாங்க. ஏன்னு பார்த்தோம்னா நம்ம அரசியலமைப்பு சட்டம் வந்துட்டு நம்மளுடைய அரசியலமைப்பு நிர்ணய சபை என்று அழைக்கக்கூடிய கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளி வந்துட்டு நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டத்தை என்னைக்கு அக்செப்ட் பண்ணிக்கிறாங்கன்னு பார்த்தோம்னா நவம்பர் 26 1949க்கு அக்செப்ட் பண்ணியிருப்பாங்க. இதோட நினைவாக தான் என்ன பண்றாங்கன்னு இதோட நினைவாக தான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா நவம்பர் 26 வருஷம் வருஷம் என்ன பண்றாங்கன்னா கான்ஸ்டிடியூஷன் டேவா செலிப்ரேட் பண்ணிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் எப்போ செலிப்ரேட் பண்ணாங்கன்னா ஃபர்ஸ்ட் எப்போ கான்ஸ்டிடியூஷன் டேன்னு செலிப்ரேட் பண்ணாங்க பார்த்தோம்னா 2015 2015ல இருந்து தான் கான்ஸ்டிடியூஷன் டேன்னு அரசியலமைப்பு தினமா செலிப்ரேட் பண்ணியிருப்போம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் என்னன்னு பார்த்தோம்னா என்ன பண்ணியிருப்போம், லா டே. லா டே என்னன்னா அது சட்ட தினமாக செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தோம். பிஃபோர் 2015 லா டேன்னு செலிப்ரேட் பண்ணியிருப்போம். லா டே சட்ட தினமா வந்துட்டு இதை செலிப்ரேட் பண்ணோம். 2015 பிஜேபி கவர்மெண்ட் என்ன பண்ணாங்கன்னா இந்த மாதிரி கான்ஸ்டிடியூஷன் வந்துட்டு என்ன இதை வந்து என்ன பண்ண லா டேவா இல்லாம கான்ஸ்டிடியூஷன் டேவா செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்ட்டு அரசியலமைப்பு தினமா செலிப்ரேட் பண்ணிட்டு வந்திருக்கோம் இந்த 9 வருஷமா. ஆக மொத்தம் அரசியலமைப்பு சட்டம் அக்செப்ட் பண்ணி எத்தனை வருஷம் ஆச்சு? 75 இயர்ஸ் வந்து கம்ப்ளீட்டட் ஆயிருச்சு. இதோட இப்ப முடிஞ்ச நவம்பர் 26, 2024ஓட. ஓகேவா? Super, answer B correct. சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின் போலாம்.
Indian Constitution was adopted by the Constitution Assembly on dash. Dash அன்று அரசியலமைப்பு சபையால் இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. Option A 26 November 1949, 15 August 1949, 2 October 1949, 15 November 1949. இப்போ நான் ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்கும்போது சொன்னோம், என்ன சொல்லியிருந்தோம்? 26 நவம்பர் 1949 என்ன பண்ணோம்? நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளி அரசியலமைப்பு நிர்ணய சபையால நம்ம அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொண்டோம். அப்புறம் என்ன பண்ணோம்னா எப்போ நடைமுறைக்கு வந்துச்சு, எப்போ என்ஃபோர்ஸ்மெண்ட் ஆச்சுன்னு பார்த்தோம்னா ஜனவரி 26 1950. அதை நம்ம என்ன கொண்டாடுறோம்னா ரிபப்ளிக் டேவா செலிப்ரேட் பண்றோம். ஓகேவா? அப்ப இதுக்கு ஆன்சர் என்ன? இதுக்கு ஆன்சர் ஏ தான் சரியான விடை. ஓகேவா? சரி, next, Constituent Assembly was Congress and Congress was India. Who said this? அரசியல் நிர்ணய சபை காங்கிரஸ் ஆகவும் காங்கிரஸ் இந்தியாவாகவும் இருந்தது. இதை யார் சொன்னதுன்னு கேட்டிருக்காங்க. Option A Austin, Granville Austin சொல்லக்கூடிய ஆஸ்டின், அப்புறம் CR Attlee, Winston Churchill and Mountbatten பிரபு. இதே அப்படி சொல்லியிருப்பாங்க பார்த்தோம்னா அரசியல் நிர்ணய சபையில வந்து மோஸ்ட்லி வந்துட்டு காங்கிரஸ் மெம்பர்ஸ் தான் இருப்பாங்க. அதுவே இந்தியா வந்துட்டு யாரு மோஸ்ட்லி காங்கிரஸ் மெம்பர்ஸ் தான் வந்து என்ன பண்ணிருப்பாங்க, இந்த கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளி ஆக்குபை பண்ணியிருப்பாங்க. அதனால என்ன பண்ணுவாங்க பார்த்தா இந்த கிரான்வில் ஆஸ்டின் என்ன சொல்லியிருப்பாருன்னா அரசியல் நிர்ணய சபை காங்கிரஸ் ஆகவும் காங்கிரஸ் இந்தியாவும் இருந்தது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. Constitution Assembly was Congress and Congress was India அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஓகேவா? ஆன்சர் என்ன பார்த்தோம்னா ஆப்ஷன் ஏ தான் இதுக்கு சரியான விடை. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் நீங்க ஆன்சர் சொல்லணும். நெக்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் சொல்லுங்க. Who among the following were the members of the drafting committee of the constitution? அரசியலமைப்பு வரைவு குழுவில் கீழ்கண்டவர்களில் யார் உறுப்பினர்கள்? கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை பயன்படுத்தி சரியான பதிலை தேர்ந்தெடுக்கவும். 1 2 3 4, 1 and 4, 1 and 3, 2 3 4. 1 1 3 மற்றும் 4, 1 மற்றும் 4, 1 மற்றும் 3, 2 3 மற்றும் 4. ஆன்சர் என்ன? ஆன்சர் கமெண்ட் பண்ணுங்க. இதை பொறுத்தளவுக்கு கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளியை பொறுத்தளவுக்கு மொத்தம் 1 + 6, 1 + 6 மொத்தம் 7 உறுப்பினர்கள் இருப்பாங்க. ஒன்னு யாருன்னு பார்த்தா சேர்மன், 6 மெம்பர்ஸ், 6 மெம்பர்ஸ். ஓகேவா? அப்படி பார்க்கும்போது சேர்மன் யாரு பார்த்தோம்னா doctor B R Ambedkar. Doctor B R Ambedkar இவர் சேர்மன். இவரோட தலைமையில் என்ன பண்ணா டிராஃப்டிங் கமிட்டின்னு சொல்லக்கூடிய வரைவு குழு வந்து அமைச்சிருப்பாங்க. ஓகேவா? சரி, உறுப்பினர்கள் பேராக தெரியுமா சொல்லுங்க?
உறுப்பினர் பேரு சொல்லுங்க, மெம்பர்ஸ் பேர் என்னென்ன? 6 பேர் இருக்காங்களா, பேர் சொல்லுங்க. KM Munshi, Mohammed Saadulla, அப்புறம் இன்னொரு யாரு? அல்லாடி கிருஷ்ணசுவாமி ஐயர், அல்லாடி கிருஷ்ணசுவாமி ஐயர், அப்புறம் என் கோபாலசுவாமி ஐயங்கார், என் கோபால சுவாமி ஐயங்கார். இந்த 4 பேரு. இன்னும் 2 பேர் யார் பண்ணுவா ரீப்ளேஸ் பண்ணியிருப்பாங்க. யார் யார் பார்த்தோம்னா டிபி கைத்தான் சொல்லுவோம், டிபி கைத்தான். அப்புறம் இன்னொருத்தர் யாருன்னு பார்த்தோம்னா பிஎல் மிட்டர், பிஎல் மிட்டர். இந்த 2 பேரும் என்ன பண்ணுவோம் பார்த்தோம்னா, இந்த டிபி கைத்தானும் பிஎல் மிட்டரையும் நம்ம என்ன பண்ணுவோம் பார்த்தோம்னா, சாரி, இந்த டிபி தேவி பிரசாத் கைத்தான் என்ன பண்ணுவாருன்னா 1948ல இறந்துருவாரு. 1940ல இறக்கவும் இவருக்கு பதில் யார் வராங்க தெரியுமா? டிபி கைத்தான், சாரி டிபி கைத்தான் பதிலா யார் வருவா? யார் வருவா? கமெண்ட் பண்ணுங்க. டிபி கைத்தான் பதிலா யார் ரீப்ளேஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தோம்னா டிடி கிருஷ்ணமாச்சாரி. டிபி கைத்தானை யாரு ரீப்ளேஸ் பண்ணுவாங்க பார்த்தோம்னா டிடி கிருஷ்ணமாச்சாரி. சரி, இப்ப பிஎல் மிட்டருக்கு வந்துட்டு ஹெல்த் இஷ்யூ இருக்கும். அவருக்கு பதிலாக ஒருத்தர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ரீப்ளேஸ் பண்ணுவாங்க. அப்படி யாரை ரீப்ளேஸ் பண்ணுவாங்க யாருக்கா தெரியுமா? பிஎல் மிட்டருக்கு பதிலாக ஒருத்தர் ஹெல்த் இஷ்யூ காரணமா ஒருத்தரை வந்து என்ன பண்ண ரீப்ளேஸ் பண்ணுவாங்க. அவருக்கு பதிலாக வேற ஒருத்தர். அவர் யாருன்னு தெரியுமா? அவர் தான் யாருன்னு பார்த்தோம்னா என் மாதவராவ், என் மாதவராவ். ஓகே, அப்ப மொத்தம் 7 பேரு. அந்த 7 பேத்துல டிபி கைதான் பதில் டிடி கிருஷ்ணமாச்சாரி, அப்புறம் பிஎல் மிட்டருக்கு பதிலாக யாரு? என் மாதவராவ். அப்படித்தானே? அப்ப பார்க்கும்போது இப்ப என் கோபாலசாமி ஐயங்கார் இருக்காரு, அல்லடி கிருஷ்ணசாமி இருக்காரு. அப்ப ஆன்சர் கோவித் என்னது? சீதா ரைட்டு. ஜவஹர்லால் நேரு, சர்தார் பட்டேல் என்னது இருப்பாங்க? கான்ஸ்டிடியூன்ட் அசம்பிளி தான் இருப்பாங்களே தவிர நம்மளுடைய வரைவுக்குழு என்ன சொல்லக்கூடிய டிராஃப்ட், அதாவது கான்ஸ்டிடியூஷன் டிராஃப்ட் பண்ணதுக்கான கமிட்டியில அவங்க இருக்க மாட்டாங்க. ஓகேவா? சரி, நெக்ஸ்ட் போலாமா? நெக்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னு பார்த்தோம்னா என்னது? கன்சிடர் the following statements. மேலே உள்ள கூற்றுகளில் எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. அப்படித்தானே?
சரி, the design of the national flag was adopted by the Constituent Assembly of India on 22nd July 1947. Next, the wheel in the national flag is 21 spokes. The ratio of the width of the national flag to its length is 3:4. சரி, தேசிய கொடியின் வடிவமைப்பு 1947 ஜூலை 22 அன்று இந்திய அரசியலமைப்பு சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆமா, ஏற்றுக்கொள்ளப்பட்டது. நம்ம ஃபர்ஸ்ட் ஆப்ஷனையும் அதுதான் பார்த்தோம், அப்படித்தானே? அப்ப பார்க்கும்போது இதுக்கு என்னது ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் கரெக்டா தான் இருக்கு. அப்ப கோவிந்த் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து ஓகே. அப்ப ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஓகே. சரி, செகண்ட், தேசிய கொடியில் உள்ள சக்கரத்தில் 21 ஸ்போக்குகள், ஸ்போக்குனா ஆரங்கள்னு வச்சுக்கோங்க. 21 இருக்கு, 24 ஆரங்கள் இருக்கு, 24 ஆரங்கள் இருக்கு. அப்ப சோ வந்துட்டு என்னது இது வந்து ராங்கா இருக்கு. அப்புறம் தேசிய கொடியில் உள்ள அகலத்திற்கும் அது நீளத்திற்கும் உள்ள விகிதம் என்னது? 3:4 இருக்கு. அதற்கு விகிதம் என்னது யாருக்கா தெரியுமா? நீளத்திற்கும் அகலத்திற்கும் அதுல விகிதம் என்ன? யாரோ ஆன்சர்? ஆஹா, யாராவது எனி ஒன்? அகலத்திற்கும் நீளத்திற்கும் அப்படி பார்க்கும்போது ஆன்சர் என்ன? 2:3. Very good, super. 2:3 தான் கரெக்ட். இது லென்த் என்ன பார்த்தோம்னா 2:3. அகலத்திற்கு நீளத்துக்குள்ள விகிதம் என்ன பார்த்தோம்னா 2:3. அப்ப ஆன்சர் என்னது? இது ராங்கா இருக்கு, ரெண்டு ஸ்டேட்மெண்ட் ராங்கா இருக்கு. எந்த ஸ்டேட்மெண்ட்? ஒன்னு ஒன்னே மட்டும் தான் கரெக்டா இருக்கு. அப்புறமா இதுக்கு என்ன ஆன்சர் பார்த்தோம்னா B only correct, B one only correct. ஓகேவா? சரி, next, The state emblem was adopted by the government of India on dash. அரசின் சின்னமாக இந்திய அரசால் டேஷ் என்று ஏற்றுக்கொள்ளப்பட்டது. The August 15, 1948, next October 2, 1947, January 26, 1948 and January 26, 1950. எப்ப? Anyone? எப்ப எம்பளம் ஏற்று வந்திருப்போம்? 26 January 1950 அன்னைக்கு தான் நம்ம வந்து அக்செப்ட் பண்ணியிருப்போம் நேஷனல் எம்பளம். சரி, அந்த அசோக சக்கரம் இருக்குல்ல, அந்த அசோக சக்கரத்துல அந்த தூண்மணிக்கு இருக்குல்ல, இந்த அசோகன் பில்லர்ல இருந்த நான்முக சின்னம், இந்த அசோகன் பில்லர்ல இருந்த நான்முக அரச சின்னம், நான்கு முக நான்கு பக்கமும் சிங்கம் இருக்கும்ல, அது எங்க இருக்கும்னா அசோகரோட முத்திரையில இருக்கும். அசோகரோட சாரநாத் பில்லர்ல இருக்கும். சாரநாத் தூண்ல இருந்தா அந்த என்னது நான்கு பக்கம் சிங்கமுகம் கொண்ட அந்த அரசு எம்பளத்தை வந்து எப்ப அக்செப்ட் பண்ணோம்னா ஜனவரி 26 1950. அதுல என்ன இருக்கும்? சத்தியமே ஜெயத்தை, சத்தியமே ஜெயதேனும் அப்புறம் என்னது truth alone triumphs, truth alone triumphs என்று சொல்லக்கூடிய சத்தியமே ஜெயதே வாய்மை வெல்லும் அப்படின்ற அந்த கோட்ஸோட எடுத்திருப்போம். அப்படித்தானே? சரி, இந்த நான்கு அசோக சின்னத்தை சுத்தி இந்த நாலு பக்கம் கீழே இருக்குல்ல, இந்த நாலு பக்கம் என்ன இருக்கும்? அந்த அசோக சின்னத்தை மாதிரி இருக்கும். இப்படி இருக்கும். அது கீழே நாலு பக்கமும் ஒரு என்ன இருக்கும்? நாலு அனிமல்ஸ் இருக்கும். நாலு அனிமல்ஸ் பேர் தெரியுமா யாருக்காவது? எந்தெந்த அனிமல் இருக்கும் அப்படின்னு தெரியுமா? ஓகே, காளை. ஓகே, வேற? புல் ஒண்ணு, புல் ஒன்னு காளை. நெக்ஸ்ட் யாரு? நெக்ஸ்ட் என்ன இருக்கும்? யானை, குதிரை, எலிஃபென்ட். யானை, இன்னொன்னு குதிரை, இன்னொரு பக்கம் சிங்க முகம் இருக்கும். அப்போ ஓகே தான். மொத்தம் 4 தான். காளை, யானை, குதிரை, சிங்கம், மொத்தம் 4. ஓகேவா? எப்ப அக்செப்ட் பண்ணணும்னா ஜான் 26 1950 ஆம் ஆண்டு. ஓகேவா? சரி, வெரி குட். யாரு? உஷாரணி, வெரி குட், சூப்பர். அவங்க கரெக்டாக சொல்லியிருக்காங்க. சரி, நெக்ஸ்ட் போலாம். In which year was Jana Gana Mana adopted as the national anthem of India? எந்த ஆண்டு ஜனகணமன இந்தியாவின் தேசிய கீதமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது? 1948, 1949, 1950, 1951. என்னைக்குன்னு தெரியுமா? சூப்பர், 1950. டேட் தெரியுமா? டேட் சொல்லுங்க. Jan 24, Jan 24, ஜனவரி 24 அன்னைக்கு தான் என்ன பண்ணிருப்போம்? ஜனவரி 24ஆம் ஆண்டு 1950ஆம் வருடம் தான் என்ன பண்ணிருப்போம்? நம்ம வந்துட்டு அக்செப்ட் பண்ணியிருப்போம். நேஷனல் ஆந்தமா ஜனகணமனவை செலக்ட் பண்ணியிருப்போம். ஓகேவா? Next, January 26 was selected as the date for the inauguration of the constitution because dash. ஜனவரி 26 அரசியலமைப்பின் அறிமுகத்திற்கான தேதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டது ஏனெனில் டேஷ். காங்கிரஸ் அதை 1930இல் சுதந்திர தினமாக கொண்டாடியது. அன்றுதான் வெள்ளையனே வெளியேறு இயக்கம் 1942இல் தொடங்கப்பட்டது. இது ஒரு நல்ல நாளாக கருதப்பட்டது. மேலே எதுவும் இல்லை. ஆன்சர் என்ன பார்த்தோம்னா, ஆல்ரெடி நம்ம வந்து ப்ரீவியஸ் கிளாஸ் என்ன பண்ணியிருக்கோம்? ஐஎன்எம் டிஸ்கஸ் பண்ணும்போதே இதை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அப்போ பார்க்கும்போது என்ன பார்த்தோம்னா ஆன்சர் ஏ தான் இதுக்கு சரியான விடை ஆன்சர் ஏ தான் சரியான விடை. ஏன் பார்த்தோம்னா 1921 லாகூர் செஷன் அப்ப என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஜவஹர்லால் நேரு தான் என்ன பண்ணியிருப்பாரு, ப்ரெசைட் பண்ணியிருப்பாரு. அந்த செஷனை ப்ரெசைட் பண்ணிட்டு அதில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா கம்ப்ளீட் இண்டிபெண்டன்ஸ், பூர்ண ஸ்வராஜ், முழுமையான சுதந்திரம் வேணும் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. டிமாண்ட் பண்ணி சொல்யூஷன் பாஸ் பண்ணிட்டு நம்ம என்ன பண்றோம்னா 1930ஆம் ஆண்டு ஜனவரி 26 என்ன செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா என்ன செலிப்ரேட் பண்ணணும், முதல் சுதந்திர தினம் அப்படின்ட்டு செலிப்ரேட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் இண்டிபெண்டன்ஸ் டே செலிப்ரேட் பண்ண முடிவு பண்ணியிருப்பாங்க. அதன்படி டிசம்பர் 30ஆம் தேதி 1929ஆம் ஆண்டு என்ன பண்ணுவாருன்னா ஜவஹர்லால் நேரு ராவி நதிக்கரையில தேசிய கொடியை மூவர்ண கொடியை ஏற்றுவார். ஓகேவா? அந்த கான்செப்ட் வச்சுதான் என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம வந்துட்டு ஃபர்ஸ்ட் இண்டிபெண்டன்ஸ் டேவை செலிப்ரேட் பண்ணோம். ஐஎன்எம்னா சாரி ஐஎன்சி செலிப்ரேட் பண்ணுச்சு. அதை வச்சு நாம தான் நம்ம வந்து என்ன பண்ணணும், இதை வந்து கான்ஸ்டியூஷன் வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் வரணும், என்ஃபோர்ஸ்மெண்ட் பண்ணணும். எதை கான்ஸ்டிடியூஷனை என்ஃபோர்ஸ்மெண்ட் பண்ணி நடைமுறைக்கு கொண்டு வரணும்னு சொல்லி ரிபப்ளிக் அப்படின்ட்டு அனௌன்ஸ் பண்ணியிருப்போம் Jan 26, 1915. ஓகேயா? Okay, very good, super. Next, January 26 selected as the date for the inauguration of the constitution. அதே கொஸ்டின் ரிப்பீட் ஆகுது, சாரி. இந்த constitution assembly setup of drafting committee under chairmanship dash. அரசியல் நிர்ணய சபை டாக்டர் PR Ambedkar தலைமையில் டேஷ் என்று ஒரு வரைவு குழுவை அமைத்தது. 13 December 1946, 22 January 1947, 3 June 1947, 29 August 1947. என்னைக்கு டிராஃப்டிங் கமிட்டி, அதாவது ஃபர்ஸ்ட் வந்து அரசியலமைப்பு வந்து என்னைக்கு கூடும் பார்த்தோம், கான்ஸ்டியூஷன் அசம்பிளி என்னைக்கு கூடும் பார்த்தோம்னா என்னைக்கு December 9, 1946 அன்னைக்கு கூடியிருக்கும். பட் டிராஃப்டிங் கமிட்டி வந்து எப்போ வந்து அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க உருவாக்குவாங்கன்னு பார்த்தோம்னா அம்பேத்கர் தலைமையில 29 August 1947, 29 August 1947ல செலக்ட் பண்ணுவாங்க. அதுக்கு ஒரு யாரு அதுல அரசியல் குழுவா யார் இருப்பா, ஆலோசகரா PN Rao இருப்பாரு. அதுக்கு ஆலோசகரா ஒருத்தர் இருப்பாரு. அவர் யாருன்னு பார்த்தோம்னா யாரு, PN Rao. ஓகேவா? சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின் போலாம். Who among the following was the chairman of the Union Constitution Committee of the Constitution Assembly? கீழ்கண்டவர்கள் யார் அரசியலமைப்பு சபையின் யூனியன் அரசியலமைப்பு குழுவின் தலைவராக இருந்தார்? Option A PR Ambedkar, JB Kripalani, Jawaharlal Nehru, Alladi Krishnaswamy Iyer. Answer தெரியுமா? யூனியன் கவர்மெண்ட்டுக்கான என்னது அரசியலமைப்பு உருவாக்கான விதிகள் பத்தி ஆராய்ஞ்சு அறிக்கை சப்மிட் பண்றதுக்காக நியமனம் பண்ணவர் யார் பார்த்தோம்னா ஜவஹர்லால் தலைமையில ஒரு கமிட்டி. அப்ப இது என்னது யூனியன் அரசமைப்பு குழு. மொத்தம் 13 minor committee, 8 major committee. 8 major committee, 13 minor committee. 8 பெரிய குழுக்கள் மட்டும் 13 சிறிய குழுக்கள் இருந்திருப்பாங்க. அதில் ஒன் ஆஃப் the யார் நிறையா இருந்திருப்பாங்கன்னா டாக்டர் சர்தார் பட்டேல், அப்புறம் யார் அம்பேத்கர், சாரி சர்தார் பட்டேல், ஜவஹர்லால் நேரு, அப்புறம் இன்னொருத்தர் யாரு டாக்டர் ராஜேந்திர பிரசாத். இவங்களாம் முக்கியமான குழுக்கள் தலைவராக இருப்பாங்க. பட் யூனியன் கவர்மெண்ட் தொடர்பாக யார் இருந்திருப்பாங்க பார்த்தோம்னா ஜவஹர்லால் நேரு அவர்கள் தான் இதுக்கு ஹெட்டா இருந்திருப்பாங்க. ஓகேவா? Next, who was the chairman of the drafting committee of the Indian Constitution? இந்திய அரசியலமைப்பு வரைவு குழுவின் தலைவர் யாரு? Doctor Rajendra Prasad, Sachchidananda Sinha, C Rajagopalachari. யாரு? டாக்டர் அம்பேத்கர். இதுக்கு ஆன்சர் என்ன? டிராஃப்டிங் கமிட்டி வரைவு குழுக்கு யாரு தலைவர்? PR Ambedkar. PR Ambedkar தான் வரைவு குழுக்கு தலைவர். கோவித் ஆன்சர் ஏதா இருக்கு என்னது சரியான விடை. ஓகேவா? Last final question. In which INC session the demand for the Constitutional Assembly was put forward for the first time? எந்த INC அமர்வில் அரசியல் நிர்ணய சபைக்கான கோரிக்கை முதல் முறையாக வைக்கப்பட்டது, முன்வைக்கப்பட்டது? 1920, 1936, 1939 and 1940. எப்ப? 1936ஆம் ஆண்டு லக்னோ செஷன். 1934 MN Rai வச்சிருப்பார், கோரிக்கை வச்சிருப்பாரு. என்ன பண்ணணும்? அரசியலமைப்பு சபை, சாரி அரசியல் அமைப்பு, அதாவது அரசியலமைப்பு சட்டம் உருவாக்குவதற்கான என்ன பண்ணும், அரசியலமைப்பு சபை வேணும்னு முதல் முதல் MN Rai கோரிக்கை வச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் INC Indian national Congress சொல்லக்கூடிய தேசிய காங்கிரஸ் எப்ப பண்ணும்னா 1936ல தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கோரிக்கை வச்சிருக்கோம். அது எப்ப பார்த்தா லக்னோ செஷன், லக்னோ காங்கிரஸ் மாநாட்டில் தான் இந்த கோரிக்கையை வச்சிருப்பாங்க. ஓகேவா? சரி, இந்த மாதிரி கொஸ்டின் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கா? கொஸ்டின்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கா? சரி, நெக்ஸ்ட் கிளாஸ் என்ன பார்க்க போறோம்னா இதோட கொஸ்டின் முடிஞ்சுச்சு. இதே போல நமக்கு வந்து நம்ம கிளாஸ்ல வந்து எதுல நம்ம எக்ஸாம் சைடில் ஆன்லைன் கிளாஸஸ் போயிட்டு இருக்கு. கிளாஸ்ல ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க இல்லை ஆன்லைன் கிளாஸ் வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்கிரீனில் தர நம்பருக்கு கால் பண்ணி 8101234239 நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுட்டு கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான் ஆல்ரெடி கோர்சஸ் கொடுத்துட்டு இருக்கோம். இன்னும் கோர்சஸ் அமௌண்ட் குறைக்கணும் அப்படின்னா TNPSC கோர்ஸ்க்கு மட்டும் என்ன பார்த்தீங்கன்னா இந்த KBR 2757 இந்த கோடை யூஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா சம் அமௌண்ட்டை வந்து குறைச்சிக்கலாம். ஓகேவா? சரி, ஓகேவா? சரி, ரிமைனிங் வந்துட்டு நெக்ஸ்ட் கிளாஸ் பார்க்கலாம். நெக்ஸ்ட் கிளாஸ் என்ன பார்க்கலாம்? பிரியாம்பிள் இருந்து பார்க்கலாம். பிரியாம்பிள் அதாவது டாபிக் வைஸ் போகலாம் பாலிட்டியில. நெக்ஸ்ட் கிளாஸ் என்ன பண்ணலாம்? பிரியாம்பிள் பார்க்கலாம். முகவுரை பத்தி என்ன கொஸ்டின்ஸ் வர வாய்ப்பு இருக்கு அப்படின்ட்டு அது டிஸ்கஸ் பண்ணலாம். அகைன் நாளைக்கு 4 மணிக்கு லைவ் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? Thank you guys. இதோட வைண்ட் அப் பண்ணிக்கலாம். டாடா பாய்.